நம்ம அந்த நீட் தேர்வு வந்து அடுத்து அகாடமிக் இயர் வந்துட போகுது. சம்பந்தமா வந்து உங்க கட்சி சார்பில் ஏதாவது தேர்வு பொது இந்த கோச்சிங் சென்டர் மாதிரி ஏதாவது ஆரம்பிக்க மாணவர்களுக்கு அமைக்க முடியும்.
எங்கள் கட்சி சார்பில் இங்கே சுரேஷ், இங்கே ஒரு இன்ஜினியர் சுரேஷ்னு எங்கள் கட்சி சார்பில் இங்கே அரசு பள்ளிக்கூடத்துக்கு இலவசமாக பயிற்சி கொடுத்துட்டு இருக்காப்புல, 6 மாதமாக பயிற்சி கொடுத்துருக்காப்புல சுரேஷ். அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவர் இன்ஜினியர், அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த இன்ஜினியர். அவர் வெளிநாட்டில் போனால் லட்சக்கணக்கான சம்பாதிக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே தான் வருவேன், அரசு பள்ளிக்கூடத்தில் தான், நகராட்சி மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் தான் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இது போன்று அங்கே கோயம்புத்தூரில் பண்ணிட்டு இருக்கோம், சென்னை அருகில் செஞ்சுட்டு இருக்கோம். அரசாங்கம் முழு மூச்சு செய்யணும். ஆனால் அரசாங்கம் செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தரம் கிடையாது, அரசு அது தரம் இல்லை. நீட்டே வந்து நமக்கு தேவையில்லை. நீட்டே வந்து தமிழ்நாடு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மாணவர்களுக்கு எதிரானது. இப்போ ஒரு பரீட்சைக்கு வந்து ஒரு கோச்சிங் ட்ரைனிங் கொடுக்கணும்னு என்ன அவசியம்? அப்புறம் என்ன தேர்வு அது? எல்லாத்துக்கும் சமமாக தானே இருக்கணும். இப்போ பணக்கார பிள்ளைகளுக்கு வந்து கோச்சிங் சென்டரில் அவங்க 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணிட்டு அவங்க இப்போ ஏழை பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? அரசாங்கம் கொடுக்குற பயிற்சி, அரசாங்கம் கற்றுக் கொடுக்குறதே ஒன்றுமே கிடையாது. அரசாங்கம் பள்ளிக்கூடமே இல்லை, பள்ளிக்கூடத்தில் வகுப்புகள் கிடையாது, ஆசிரியர்கள் கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடையாது, கட்டமைப்புகள் கிடையாது, கழிப்பறைகள் கிடையாது. அவங்களுக்கு எப்படி கோச்சிங் பயிற்சி கொடுத்து என்ன பண்ணுவாங்க? அது இல்லாமல் ஜனவரி மாதம் வந்து 7ஆம் தேதி நீட்டு தேர்வு பிஜிக்கு இருக்கு. ஆனால் அதில் பார்த்தா தமிழ்நாட்டில் 6 சென்டர் தான் வச்சிருக்கிறாங்க. ஆந்திராவில் 12 சென்டர் இருக்கு. இந்த 6 சென்டரில் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து இங்கே பரீட்சை தேர்வு எழுதணும்னு போட்டு அப்ளை பண்ணவங்க பார்த்தா 10 மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. மீதி எங்கே போகணும்? ஆந்திராவில் போய் தேர்வு எழுதணும். இப்போ எங்கள் தங்கச்சி பையன் ஒருத்தன் இருக்கிறான், இது என் குடும்பத்தில் நடக்குது. அடுத்த நாள் சரி போய் ஆன்லைனில் போய் புக் பண்ணலான்னு பார்த்தா இல்லை, அடுத்த நாள் கிடையாது. ஹைதராபாத்தில் போய் பரீட்சை எழுத போகிறான். இப்படியெல்லாம் ஒரு இவ்வளோ இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இரண்டாவது அதிகமாக பிஜி சீட் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆனால் 6 சென்டர் என்ன? ஆந்திராவில் 12 சென்டர் எதுக்கு கொடுக்க அங்கே? அதனால் இதெல்லாம் நான் கடிதம் எழுதியிருக்கிறேன், அங்கே பேசியிருக்கிறேன். ஆனாலும் ஒன்றும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே தமிழ்நாடு மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கல்ல.
இருக்கிற சென்டர்ஸ் அதிகப்படுத்துறதும்
37 MP கொடுத்துருக்குறாங்க, அதிமுக கொடுத்துருக்காங்க. அது தப்பு தான்.
சென்டர்ஸ் அதிகப்படுத்துறதும் கிடையாது.
இல்லை, நம்ம அமைச்சருக்கு ஆமாம், சென்டர்ஸ் வந்து இங்கே நீட் சென்டர்ஸ் அதிகப்படுத்தணும். ஏன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் எங்கேயும் வெளியில எங்கேயும் போகக்கூடாது. இங்கேயே இந்த தேர்வு. ஏன்னா ஆந்திராவுக்கு போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி போகணும், ஹோட்டலில் தங்கணும், அதுக்கப்புறம் எங்கே வர்றது போகிறது எங்கே ஆங்கில தெரியாது. அவங்க பரீட்சையில் கவனம் படுத்துவாங்களா இல்லாட்டி அங்கே போய் தங்குறதுல கவனம் செலுத்துவாங்களா? உண்மை இல்லையா? செலவு தானே இதெல்லாம். முடிச்சிடலாமா?